கோயம்புத்தூரிலே தெற்கு பகுதி புறக்கணிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து தோற்றுவிக்கப்பட்டதுதான் கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு. இன்று மாமன்றம் கூடுகிறது. அதில் மாமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களுடைய வேண்டுதலை விண்ணப்பமாக அளித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போது
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக இன்னைக்கு நமது கோவை மாமன்றத்துக்கு வந்து மாமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தெற்கு பகுதி மக்களுடைய குறைகளை நீக்கிறதுக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம்.
அதில் மூணு கவுன்சிலர்கள் நம்ம குறைகளை கேட்டுட்டு அவங்களே முதலே பிளான் பண்ணி வந்திருக்காங்க. இது போல் அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு தான் வரணும்னு சொல்வதற்காக. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
இன்னைக்கு கோவை மாநகராட்சிக்கு பார்த்தீங்கன்னா இது திமுக மேயர் தலைமையில் இன்னைக்கு காலையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றுச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பொருள் வந்துச்சு. அந்த நூற்றி முப்பது பொருள் வந்து கிட்டத்தட்ட வந்து மாமன்ற விதிகளின்படி ஆறு நாட்களுக்கு முன்னாடி கொடுக்கணும். அதுவும் கொடுக்கல. முப்பது பொருள் வந்து ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. மிச்சம் நூறு பொருள் வந்து சனிக்கிழமை மாலை தான் எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்தாங்க. அதே விதியின்படி தப்பு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவை மாநகராட்சி பகுதியில் வந்து ஒரு அந்த நூற்றி முப்பது சப்ஜெக்டில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பஸ் நிலையம். கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்புமிகு அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் பரிந்துரைப்படி அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் எடப்பாடி இருந்த பொழுதும் அந்த பஸ் நிலையத்தை உருவாக்கி நான் வெள்ளலூர் பகுதி மக்களுக்கு அந்த குப்பை மேட்டிலிருந்து காப்பாற்றுவதற்கு நல்ல ஒருங்கிணைந்த பஸ் நிலையம் கொண்டு வந்தாங்க. அந்த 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 அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீத வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது கோவை மாநகராட்சி பகுதி மக்கள் கட்டிய வேர்வையாக சிந்து உழைச்சி கட்டிய வரி பணத்தில் சுமார் ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த ப பணி நடைபெற்றிருந்ததுங்க. திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி வந்தோன்னா ப பாலத்தை நிறுத்திட்டாங்க. வேலை ப பஸ் நிலைய பணி நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பஸ் நிலையத்தை வந்து காய் மொத்த காய்கறி மார்க்கெட்டும் பழ மார்க்கெட்டும் லாரிப்பேட்டை கொண்டு வராங்கிறாங்க. ஏற்கனவே லாரிப்பேட்டைக்கு ஏடிஎம்கே பிரிவிலே இருக்கும் அதிமுக காரர்களே வந்து பதினஞ்சு ஏக்கர் வந்து லாரி லாரி அசோசியேஷன் கொடுக்க முடிவு பண்ணிடுது. அதெல்லாம் விட்டு போட்டு இவங்க புதுசாக கொண்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி மார்க்கெட் பழ மார்க்கெட்டுக்கு வந்தால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போத்தனூர், செட்டிப்பாளையம், குனியமுத்தூர், கோவைப்புதூர் வரைக்கும் வெள்ளலூர் குப்பைமேட்டிலிருந்து நாத்தம் வருதுங்க. அங்கே மக்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை வெள்ளலூர் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எச்சா இந்த காய்கறி மார்க்கெட்டு பழ மார்க்கெட்டை அங்கே கொண்டு வந்து என்ன ஆகும்? ஏற்கனவே நான் இப்போ நான் நாங்கள் பேசுகிற தப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க கேள்வி கேட்டால் அந்த திமுக தலைவரே வந்து வெள்ளலூர் வந்து நாத்தம் முடிக்குது, இப்போ மக்கள் வாழ முடியலன்னு பேசிட்டு இருக்காங்க. அதே செவி கொடுத்து கேட்குற இந்த திமுக மேயர், கோவை மாவட்ட திமுக மேயர் இத்தனை ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மக்கள் கட்டுற வரி பணத்தை வீண் பண்ணுறீங்க, ஏன் வீண் பண்ணுறீங்க கேட்டதுக்கு எங்களை பேச விடாம சில சில பேர்த்த பேச வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சாதாரண விஷயமா? இந்த மேயர் இந்த அதிகாரிகள் வந்து அவங்க சொந்த பணமாக இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு கோடி மண்ணை கொண்டு போடுவாங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட் பழ மார்க்கெட் போனால் ஏற்கனவே நாற்றம் ஃபுல்லாக வந்துடுது. அப்படி அந்த நாத்தத்தில் கொண்டு போய் மக்கள் பயன்படுத்தக்கூடிய நல்லா சிந்திச்சுங்க. தமிழ்நாடு, கேரளா, கேரளா ஆந்திரா, கர்நாடகாவுக்கு இங்கிருந்து ஹோல்சேல் மார்க்கெட் காய்கறி போகுது. அப்படி அந்த போகும்போது அங்கே இருக்க நாத்தத்துலேருந்து கிருமிகள் வந்து அந்த பழம் மேலே படும். அது பட்டா என்ன ஆகும்? கோவை மாநகர மக்களுக்கு அத்தனை பேருக்கு நோய் பரவும். இதனால் ச குழந்தைகளுக்கு நோய் பரவும். சிந்திங்க. தயவு கூர்ந்து பத்திரிகையாளர் வந்து சமுதாயத்தின் தூண்கள் நீங்கள் தயவு கூர்ந்து ஆளுகின்ற இந்த திமுகவுடைய திராவிட மாடல் முதல்வருக்கு இந்த செய்தி போகணுங்கிறதா நாங்கள் மாவட்டத்தில் வந்து பதிவு வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த கோவை மாநகரத்தில் இருக்கிற இந்த மேயரும் அதிகாரிகளும் அரசுக்கு அரசுக்கு எந்த விதமான த உண்மையான தகவலை கொடுக்காமல் மறைத்து கொண்டு இங்கே மாநகராட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த எண்பத்தெட்டு ரூபா கட்டணம் வந்து பிளான் அப்ரூவல் கட்டணம் வந்து கவர்மெண்ட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும்னு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த கோவை மாநகராட்சி இந்த கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தா இல்லையாங்கிறத தயவு செய்து வந்து ஆளுகின்ற முதலமைச்சர் அவங்க தங்களுடைய அதிகாரிகளை வச்சு அது ஆய்வு செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மீண்டும் ஒரு இடத்துல குப்பை குப்பைக்கிழங்கு, ஒரு இடத்துல ப ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட்டு, பழமுடி எல்லாம் வந்து மறுபடியும் நாற்றம் ஆகும். அதே மாதிரி அதை வாங்கி சாப்பிடுகின்ற குழந்தைங்க, பெரியவர்கள் முதற்கொண்ட அனைவருக்கும் கோவை மாநகர தொழில் நகரமாக இருக்குது. தயவு கூர்ந்து முதலமைச்சர் அவர்களே, தயவு கூர்ந்து உங்களுடைய ஐஏஎஸ் அதிகாரி சிறப்பு குழு அமைத்து இந்த வெள்ளலூர் பஸ் நிலையத்தை மீண்டும் பஸ் நிலையம் ஆக்க வேண்டும். அதே மாதிரி இது வந்து கோவை தொழில்நகரமான கோவை இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் அங்கே போச்சு அப்படின்னா நோய் நகரமாக மாறும். தயவு கூர்ந்து ஆளுகின்ற திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கார கவுன்சிலர் சொல்றது எதிர்கட்சி சொல்றேன்னு நினைக்காதீங்க. வரும் காலங்களில் கோவை மாநகர மக்கள் நோய் நொடி வந்தால் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே தயவு கூர்ந்து ஆளுகின்ற முதலமைச்சர் உங்களுடைய தனி அதிகாரிகளை அமைத்து இந்த வெள்ளலூர் பஸ் நிலையத்தை காய்கறி மார்க்கெட்டை ஆகுவதை தயவு கூர்ந்து நீங்கள் வந்து மறுபரிசீலனை செய்து மக்கள் வெள்ளலூர் பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்டு, கோவை மாநகர பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை பதிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.